ஹலோ வீவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Finally நம்மளுடைய சுவாமி சைட்லேருந்து ஷோ அவர் வராரு அப்படிங்கிற ஒரு சின்ன அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாகவே கிடைச்சிருச்சு அப்படிங்கிறது தான். எஸ், பெரிய அறிவிப்பு அப்படிங்கிறது அவருடைய பிக் கிடைக்கும் போது இருந்தாலும் இதுவே ஹாப்பி தான். எஸ், ஸ்ரீனி வந்து ஒரு அப்டேட் கொடுத்தாரு, இவிபி ஃபிலிம் சிட்டி அப்படின்ட்டு. அவரோட அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு இவிபி ஃபிலிம் சிட்டி அப்படிங்கும்போது பொதுவாகவே விஜயோட ஷோஸ் எல்லாமே இவிபி ஃபிலிம் சிட்டியில் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இது இந்த அப்டேட் கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா இவிபி ஃபிலிம் சிட்டி அந்த பிக் இருக்கும். ஹாப்பி இல்லை இந்த மாதிரி ஒரு அப்டேட் ஸ்ரீனி கொடுக்குறது. உண்மையுமே நேற்று விகாவுடைய குலதெய்வம் அப்படின்ட்டு நான் எப்படி வந்து நம்ம டேரக்டராக சொல்கிறேனோ, சுவாமியோடைய ஆஞ்சநேயர் இவர் தான் உண்மையுமே சொல்லணும்னா. ஏன்னா அவரோட சைடில் இருந்து ஒரு அழகான தூதுவர். நான் இது புரிதலுக்காக தான் சொல்கிறேன். எல்லா அப்டேட்ஸுமே நமக்கு இவர் மூலமாக கிடைக்க வருது. ரொம்ப ஸ்வீட் இல்லை ஸ்ரீனி? இல்லைன்னா நம்மளும் எதுவுமே தெரியாமல் இருப்போம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பிள்ளையார் சொல்லி அவர் கொடுக்கறனால தான் ஓகே இங்கே இப்படியாட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் புரியுது. ஸோ எப்போதும் போல் ஸ்ரீனிக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கலாம். ஸோ இந்த அப்டேட் கண்டிப்பாக என்ன ஷோ அப்படிங்கிறது தெரியல. எதுவாக இருந்தால் என்ன, சுவாமி வந்தாவே சந்தோஷம், கூடவே லக்ஷ்மி பிரியா வந்தால் இன்னும் கூடுதலான சந்தோஷம் அப்படிங்கிறது தான். தீபாவளி டைம்ல எல்லாம் கூட அவர் வரல, ரெண்டு பக்கம் ஷூட் இருக்கனால அவரால் வர முடியல. அவர் இது மாதிரி ஷோ வந்தாலும் பயமாக இருக்குது. என்ன இப்படி சொல்கிறீங்களேன்னா, இல்லைங்க, ரெண்டு பக்கம் சீரியல் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ஹெல்த் வந்து அஃபெக்ட் ஆகுதுல்ல, அதனால். பட் ஏன்னா ரிஸ்க் எடுக்கிற மாதிரி இருக்கும் ஒரு ஷோக்கு வர்றது உண்மையுமே சீரியஸ்லி. இப்போது ரொம்ப ஹாப்பியான ஒரு அப்டேட் அவரோட சைட்லேருந்து. ஸோ அவர் ஃப்ரீயாக நிறைய ஷோஸ் வருவார், இன்டர்வியூஸ் எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி ரீல்ஸ்லாம் அவரோட சைட்லேருந்து எதிர்பார்க்குறேன். நிறைய ஆரோக்கியமான அப்டேட்ஸ், நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். அதற்கான ஒரு பிள்ளையார் சொல்லியாக இந்த ஷோ இருக்கும். சீரியஸ்லி இன்னும் இந்த ஷோ என்ன எதுங்கிறது தெரியல. தெரிஞ்சதுன்னா உங்கள் கூட கனெக்ட் ஆகிறேன். உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இதுவே சந்தோஷம் தானே. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.